ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் முதல்ல இந்த ஸ்நாக் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் இரநூத்தம்பது மில்லி நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அழுந்து சேர்த்துக்கோங்க எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதை கேட்டது போல் எல்லா பொருளையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன் பச்சரிசி மாவு இல்லைன்னா பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிக்கோங்க வெறும் கடலை மாவு மட்டுமே வச்சு செய்யலாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன் கால் டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள் ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் இதுவும் ஆப்ஷனல் தான் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் ஆனால் இதெல்லாம் சேர்த்து பண்ணும் போது இன்னும் நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மாவோட கலந்து கொடுத்துக்கலாம் அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்தளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி மாவை கரைச்சி எடுத்தால் கரெக்டாக இருக்கும் இப்போது கடைசியாக இது கூட பொடியை நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்துட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம் மாவு கொஞ்சம் ஊறட்டும் இன்னொரு கப்பில் மூணு முட்டையை எடுத்து உடச்சி சேர்த்துக்கலாம் நான் எடுத்திருக்கிற அளவுக்கு இந்த ஸ்நாக் வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு பேர் வந்து சாப்பிடலாம் மூணு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்றது போல் நீங்கள் முட்டையோட அளவையும் மாவோட அளவையும் அதிகப்படுத்திக்கோங்க முட்டையை உடச்சு சேர்த்ததுக்கப்புறமா விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் ஒரு பச்சை மிளகாவ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை சேர்த்துக்கிறேன் சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைனா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் முட்டையோடு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு தோசைக்கல் வச்சுட்டு கல் நல்லா சூடுனதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெடி பண்ணியிருக்கிற முட்டையை ஊற்றி நம்ம ஆம்லெட் வந்து போட்டு எடுத்துக்கலாம் ரவுண்டாக ஆம்லெட் போடாமல் கொஞ்சம் ஸ்கொயராகவோ இல்லைனா ரெக்டாங்கலாவோ இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஷேப் பண்ணிக்கோங்க இந்த ஓரங்களை மட்டும் இப்படி தள்ளி தள்ளி போது நமக்கு கொஞ்சம் ஸ்கொயராக இல்லைனா ரெக்டாங்கலாக நமக்கு ஆம்லெட் வந்து கிடைக்கும் நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம் நல்லா ரெண்டு பக்கமும் ஆம்லெட் வந்து இப்போ வெந்து வந்துருச்சு இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணிக்காமல் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஆம்லெட் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ரொம்ப மெல்லீஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமான சைஸில் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிட இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டா எண்ணெயை வந்து நல்லா சூடேறிடுச்சு ரெடி பண்ணியிருக்கிற இந்த கடலை மாவில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆம்லெட்டை போட்டு நல்லா கோட் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம் எப்போவுமே எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம எண்ணெயில் எல்லா பொருளையும் போடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கை வந்து சுடாமல் இருக்கும் அதுக்கப்புறமா எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம் அப்பப்போ கரண்டி வச்சு கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டே இருந்தோம்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து ஒரே மாதிரி கலரும் மாறி இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்து ஸ்நாக் வந்து வெந்து வந்துருச்சு மேலே இருக்கிற கடலை மாவு மட்டும் நமக்கு வெந்துச்சுனா போதும் உள்ள ஆம்லெட் ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி தான் எடுத்துருக்கோன்றதுனால கடலை மாவு வேகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணாலே போதும் இப்போ ஒரு வடி கரண்டி யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும் ஸ்நாக் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற ஆம்லெட்டை கடலை மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ரொம்பவே டேஸ்டியாக ஒரு சூப்பரான பேக்கெட் பஜ்ஜி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் எப்போவுமே வாழக்காய் பஜ்ஜி மிளகா பஜ்ஜி உருளைக்கெழுங்கு வெங்காயம் வச்சு நம்ம பண்ணியிருப்போம் ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஆம்லெட் வந்து செஞ்சுட்டு இது போல் நீங்கள் பஜ்ஜி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுவும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பேக்கெட் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பார்க்கவே ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் வெறுமனே நீங்கள் வெறும் பஜ்ஜியை மட்டும் நீங்கள் சாப்பிட்லாம் அப்படி இல்லைன்னா கூட கார சட்னி சாப்பிட்டுக்கலாம் இல்லைனா டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடலாம் நான் வந்து இன்றைக்கி டொமேட்டோ சாஸ் தான் யூஸ் பண்ணுறேன் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இதை டிப் பண்ணி சாப்பிடும்போது இது போல் நிறைய ரெசிபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக செய்கிறது பதிலாக கொஞ்சம் ஒரு சில விஷயத்தை மாற்றி செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க தமிழ் ஃபுட் மசாலா சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ